புரிஞ்சுக்கிட்டீங்க. This fellow cannot be rectified, at least we will try with our children அப்படின்னு நினைக்கிறாங்க. யாருன்னா you bet me with my own சப்பல்னா, என் செருப்பு எடுத்தா என்ன அடிச்சிட்டீங்கன்னா அது சொல்லல. நாங்கெல்லாம் திருக்குறளை படிச்சவங்க ஐயா. தம்மில் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிதுங்கிறார் வள்ளுவர். தன்னை விட தாம் புள்ள புத்திசாலியா இருக்கிறது தான் உலகத்துல உள்ள எல்லா அம்மா அப்பாவும் விரும்புவாங்க. அதனால எங்க பொண்ணு அந்த மாதிரி வளர்க்கணும்னு நினைக்குதுடா, நீ அது மாதிரி இல்ல, நீ திருக்குறளை படிக்கலன்னு. இதை ஏன் இந்த இடத்துல சொன்னேன்னா, spending time with children is more important than spending money on them. பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய சொத்து அந்த பெற்றோர்கள் பிள்ளைகளிடம் செலவு செய்கின்ற நேரம். பிள்ளைகளிடம் நேரம் செலவு செய்யாத பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு எவ்வளவுதான் சொத்து சேர்த்து வைத்தாலும் அது விழலுக்கு இறைத்த நீராக போவதை காவல்துறை அதிகாரியாக நான் பல முறை பார்த்து விட்டேன். அப்போ பிள்ளைங்க சொந்த காலில் நிக்கிற மாதிரி அறிவை கொடுக்கணும்னா கல்வி வேணும், கல்வியை கொடுக்கணும்னா பிள்ளைங்களுக்கு அதை எடுத்து சொல்லணும், இதனால இவ்வளவு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லணும். இப்ப நான் உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கேன், இந்த இடத்துல ஞாபகம் வர்றதை சொல்றேன். உங்க அம்மா அப்பா இல்லாம கொஞ்சம் படிச்சவங்களா இருக்காங்க. எங்க அப்பா ஐந்தாம் வகுப்பு மட்டுமே படித்த ஒரு ஏழை விவசாயி. என்கிட்ட சொல்லுவாங்க, தம்பி நீ மட்டும் படிச்சுட்டேன்னா பெரிய வேலைக்கு போறது இல்லடா, எது ஒண்ணுகிட்ட இருந்து போனாலும் இந்த கல்வி மட்டும் போகாதும்பாங்க. அப்பா சொல்றாங்களே நானும் படிச்சேன். இப்ப இதை எதுக்கு உங்ககிட்ட சொல்றேன் தெரியுமா? நான் உயிராக நேசித்து உடுத்தி இருந்த காக்கி உடை பணி நிறைவுக்கு பிறகு என்னிடத்திலே இல்லை. நான் வாங்கிய பதக்கங்கள் ஜனாதிபதி பதக்கம் உட்பட என்னுடைய மார்பகத்தை அலங்கரிக்கவில்லை. ஆனால் மாணவர்களே, பெற்றோர்களே, புரிந்து கொள்ளுங்கள், என் தந்தை சொன்னதைப் போல நான் படித்த கல்வி மட்டும் என்னிடத்திலேயே இருக்கின்ற காரணத்தினால் உலகம் முழுவதும் சென்று உரை நிகழ்த்துகின்றேன் என்று உங்கள் முன் உரை நிகழ்த்தி கொண்டிருக்கேன். அவ்வளவுதாங்க. இதுக்கு தான் படிக்கணும். எது ஒன்னுட்ட இருந்து போனாலும் இந்த கல்வி மட்டும் ஒன்னுட்ட இருந்து போவே போகுது. அதனாலதான் பாரதி சொல்லுவாரு, என்னரும் தமிழ்நாட்டின் கண் எல்லோரும் கல்வி கற்று பன்னரும் கலைஞானத்தால் பராக்கிரமத்தால் உன்னத இமயமலை போல் ஓங்கிடும் கீர்த்தி பெற்று இன்புற்றார் என மற்றோர் இயம்பிட கேட்டிடல் என்னாலோ. தமிழ்நாட்டுல உள்ளவன்லாம் படிச்ச அறிவாளியா இருக்கான் அப்படிங்கிறத உலகத்துல உள்ளவன்லாம் பார்த்து கேட்டு ஆச்சரியப்படுற நாள் இருக்கு பாரு, அதுதான்டா உண்மையான சுதந்திரம். பாரதிதாசன் சொல்லுவாரு, எல்லா நலமும் ஈந்திடும் கல்வி இல்லா வீடு இருண்ட வீடுங்க, படிப்பிலார் நிறைந்த குடித்தனம் நரம்பில் துடிப்பிலார் நிறைந்த சுடுகாடுங்க, அறிவே கல்வியாம் அறிவிலா குடும்பம் நெறி காணாமல் நின்றபடி விழும். படிப்பு இல்லைன்னா அப்பாட்ட பணம் இருக்குன்னு புள்ள படிக்க மாட்டான், அடுத்த தலைமுறையில விழுந்துரும். ஏழை பிள்ளையா இருப்பான், நல்லா படிப்பான், ஆலமரத்தை போல விழுது விட்டு வளரும், உலகத்திற்கே நிழல் கொடுக்கும். இந்த கல்வியால மட்டும்தான் அதை செய்ய முடியும். ஒண்ணு தெரிஞ்சுங்க, நீ எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனுக்கு மகனாக பிறந்தாலும் பெற்றோர்களிடமிருந்து சொத்தை பெறுவதைப் போல உங்களுடைய பெற்றோர்களிடமிருந்து இந்த கல்வியை எந்த கொம்பனாலும் கல்வியின் மூலம் கிடைக்கின்ற அறிவினை பெறவே முடியாது. இதுல இருந்து நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் தொடர்ந்து அது நடக்கவில்லை என்றாலும் நடக்கும் என்ற நம்பிக்கையோடு யாரெல்லாம் செய்யறீங்களோ அந்த தொழில ஜெயிக்க முடியும். சரி, பின்னாடி பேரண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஆர்ட் ஆஃப் பேரண்டிங் பத்தி கொஞ்சம் பேசணும்னாங்க. ஒரு டென் டு பிப்டீன் மினிட்ஸ் பேரண்ட்ஸுக்காக மட்டும் பேசிட்டு நான் முடிக்கணும்னு நினைக்கிறேன். ஆல் பேரண்ட்ஸ் எல்லாருமே இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்க வைக்கிறீங்க. நிறைய பேரை நார்த் இந்தியன்ஸ் இங்க இருக்கிறதுனால இங்கிலீஷ்லையும் சொல்லிட்டு தமிழ்லையும் சொல்றேன். Being a positive role model is the fastest and most powerful way to teach children, because children do not hear your words as deeply as they feel your actions. நான் இப்ப என்ன சொன்னேன்னா, பெற்றோர்கள் சொல்லுவதை பிள்ளைகள் கேட்பதை விட பெற்றோர்கள் என்ன செய்யறீங்களோ அதை தான் பிள்ளைங்க செய்யும். ஒரு முப்பத்தைந்து ஆண்டுகள் காவல்துறை அதிகாரியாக, ஒரு பதினைந்து ஆண்டுகள் ஒரு இருபது லட்சம் மாணவர்களை, மாணவிகளை, ஆசிரியர்களை, பெற்றோர்களை நேரடியாக பார்த்து பல ஆயிரம் கூட்டங்களை பேசினவங்கிறதுனால பெற்றோர்களுக்கு இந்த அறிவுரையை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். இப்ப நான் உங்ககிட்ட சொன்ன, நீங்க சொல்றத பிள்ளைங்க கேட்காது, நீங்க செய்யறதை தான் செய்யும்ட்டு. நான் இப்ப சொல்றத பேரண்ட்ஸ் மட்டும் செய்யுங்க, not students. All parents please raise up your right hand. All parents, நீங்க பையன்கள்ல பேரண்ட்ஸ் மட்டும். வெரி குட், எல்லாரும் தூக்கிட்டீங்களே, அப்படியே வைங்க, கடைசி வரைக்கும் கேக்குதுன்னு தெரியுது. All parents please raise up your right hand. தூக்கிட்டீங்களா? Please raise up your index finger. ஆள்காட்டி விரலை மட்டும் தூக்குங்க. இப்ப ஏன் இதை செய்ய சொல்றேன்னா, பிள்ளைங்க பார்த்துட்டு இருக்காங்க. நீங்க சொல்றத பிள்ளைங்க செய்ய மாட்டாங்க, நீங்க செய்யறதை தான் செய்வாங்கன்னு உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக சொல்றேன். Please touch your forehead, please touch your nose tip, please touch your cheek. அப்படியே கையை வைங்க. பிளீஸ் டச் your சீக்னு நான் கன்னத்தை தொட சொல்லிட்டேன். நான் தான் தொட்டேன் முகவாய. நான் சொன்னதை ஒருத்தர் கூட செய்யல. நான் என்ன செஞ்சேனோ அதை தான் நீங்க செஞ்சிருக்கிறீங்க. சொன்னதை யாருமே செய்யல, ஒருத்தர் கூட செய்யல. நான் நின்னுட்டு பாக்குறேன், தெரியுங்க பாருங்க. ஏன் தெரியுமா? எப்ப பார்த்தாலும் டிவி பார்த்துக்கிட்டே அப்பா அம்மா பிள்ளைங்களை டிவி பார்க்காதானே கேக்குமா? எப்ப பார்த்தாலும் செல்போனை நோண்டிட்டு பிள்ளைங்களை செல்போன்ல ரொம்ப நேரத்தை செலவு பண்ணாத அப்படின்னா கேட்பாங்களா?
நீங்க என்ன செய்யறீங்களோ அதான் பிள்ளைங்க செய்யும். நீங்க சொல்றதல்ல, போல செய்தல் தான் பிள்ளைகளினுடைய மூல குணம். குடும்பம் தான் பிள்ளைகளினுடைய முதல் வகுப்பறை. பெற்றோர்கள் தான் பிள்ளைகளினுடைய முதல் ஆசிரியர்கள். Parents are the first teachers and teachers are the second parents. பெற்றோர்கள் மரத்தினுடைய வேர்களை போன்றவர்கள், பிள்ளைகள் அதிலே பூத்து குலுங்குகின்ற பூக்களை போன்றவர்கள். வேர்களின் பலத்தை பொறுத்தே பூக்களின் வசீகரம் அமையும். வேர்கள் பட்டு போனால் பூக்கள் கொட்டி போகும். நீங்க நினைச்சு பாருங்க, நான் சொல்றது ரைட்டா தப்பான்னு. இப்ப இந்த இடத்துல உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன். அமெரிக்கால ஹூஸ்டன்கிற இடத்துல சென்ற மாதம் நான் பேச போயிருந்தேன். பேசி முடிச்சோடனே ஒரு வெள்ளை அமெரிக்க தாய் எழுந்து, இந்த பெற்றோர்களுடைய பெருமை, டீச்சர்ஸும் பெற்றோர்கள் தானே, உங்க பெருமை என்னன்னு தெரிஞ்சுங்க. ஒரு வெள்ளை அமெரிக்க தாய் எழுந்து என்கிட்ட கேட்டாங்க, தமிழ்ல சொல்றேன் அவங்க சொன்னதை, சார் இந்தியாவில இருந்து படிச்சுட்டு அமெரிக்காவுக்கு வர்ற பிள்ளைங்க எல்லாம் பயங்கர அறிவாளியா, பயங்கர ஒழுக்கம் உள்ளவங்களா, கடுமையான உழைப்பாளிகளா, எப்படி சார் இப்படி பிள்ளைங்களை வளர்த்து அனுப்புறீங்க? ஆர்ட் ஆஃப் பேரண்டிங் சம்பந்தமா நான் இந்தியாவுக்கு வந்து தமிழகத்தில் உள்ள அம்மா அப்பாட்ட, இந்தியாவில் உள்ள பெற்றோர்கள்ட்ட நான் கத்துக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப நல்லதுமா, நான் சொல்றேன் எங்க பெற்றோர்கள்லாம் எவ்வளவு பெருமையானவங்கன்னு சொன்னேன். அடுத்த வார்த்தை அந்த அம்மா கேட்டுச்சு, why, what is the reason, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டுச்சு. நான் என்ன சொன்னேன் தெரியுமா? உலகத்திலேயே தனக்காக சொத்து சேர்க்காத அப்பாவும் தனக்காக சமைக்காத அம்மாவும் இந்தியாவை தவிர எந்த நாட்டிலும் இல்லை. We are living for the next generation. அடுத்த தலைமுறைக்காக நாங்க வாழ்றோம், அதுதாம்மா காரணம்னு சொன்னேன். அடுத்து ஒரு அமெரிக்கன் எழுந்து, தெரிஞ்சுங்க பேரண்ட்ஸ் எல்லாரும் பின்னாடி நிறைய பேர் உட்கார்ந்துருக்கீங்க, என்கிட்ட கேட்டாரு, my dear Indian cop, why this Indian mothers wants their children to be, எல்லாம் ஃபுல்லா ஒவ்வொருத்தரா கேள்வி கேட்கிற நேரம், why the Indian mothers ready to sacrifice anything and everything for the purpose of their education, children education. இந்திய பெற்றோர்கள் பிள்ளைகளினுடைய படிப்புக்காக எதை வேணாலும் தியாகம் பண்றதுக்கு ரெடியா இருக்கிறாங்களே, why they are very much worried about their kids education அப்படின்னு இங்கிலீஷ்ல கேட்டார். பக்கத்துல ஒரு தமிழ் பொண்ணு எந்திரிச்சு, சார் தொல்லை தாங்கல, ஒரு நல்ல பதிலா சொல்லுங்கன்னாங்க. என்னடா அவன் கேட்கறது அமெரிக்கன் கேட்கறான், இது தமிழ் பொண்ணு வந்து பதில் சொல்லுங்கன்னு சொல்லுதேன்னு பார்க்கும்போது ஸ்டேஜில் உட்கார்ந்தவங்க சொன்னாங்க, சார் லவ் மேரேஜ், தமிழ் பொண்ணு வந்து நம்மள மாதிரி அந்த பொண்ணை வளர்க்கணும் பிள்ளைய வளர்க்கணும்னு நினைக்குது, அவன் அவங்க மாதிரி பதினெட்டு வயசானோடனே மேஜர் விட்டுறான்னு நினைச்சு அப்படி வளர்க்கணும்னு நினைக்கிறான், ஒரு நல்ல பதிலை சொல்லுங்கன்னாங்க. நான் என்ன சொன்னேன் தெரியுமா?
All my dear American, all Indian mother wants their children to be better than her husband. எல்லா இந்திய தாய்மார்களும் புரிஞ்சுக்கிட்டீங்க, this fellow cannot be rectified, at least we will try with our children அப்படின்னு நினைக்கிறாங்க. யாருன்னா you bet me with my own சப்பல்னா, ஏன் செருப்பு எடுத்தா என்ன அடிச்சிட்டீங்கன்னா அது சொல்லல. நாங்கெல்லாம் திருக்குறளை படிச்சவங்கய்யா. தம்மில் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிதுங்கிறார் வள்ளுவர். தன்னை விட தான் புள்ள புத்திசாலியா இருக்கிறது தான் உலகத்துல உள்ள எல்லா அம்மா அப்பாவும் விரும்புவாங்க. அதனால எங்க பொண்ணு அந்த மாதிரி வளர்க்கணும்னு நினைக்குதுடா, நீ அது மாதிரி இல்ல, நீ திருக்குறளை படிக்கலன்னு. இதை ஏன் இந்த இடத்துல சொன்னேன்னா, spending time with children is more important than spending money on them. பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய சொத்து அந்த பெற்றோர்கள் பிள்ளைகளிடம் செலவு செய்கின்ற நேரம். பிள்ளைகளிடம் நேரம் செலவு செய்யாத பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு எவ்வளவுதான் சொத்து சேர்த்து வைத்தாலும் அது விழலுக்கு இறைத்த நீராக போவதை காவல்துறை அதிகாரியாக நான் பல முறை பார்த்து விட்டேன். அப்போ பிள்ளைங்க சொந்த காலில் நிக்கிற மாதிரி அறிவை கொடுக்கணும்னா கல்வி வேணும், கல்வியை கொடுக்கணும்னா பிள்ளைங்களுக்கு அதை எடுத்து சொல்லணும், இதனால இவ்வளவு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லணும். இப்ப நான் உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கேன், இந்த இடத்துல ஞாபகம் வர்றதை சொல்றேன். உங்க அம்மா அப்பா இல்லாம கொஞ்சம் படிச்சவங்களா இருக்காங்க. எங்க அப்பா ஐந்தாம் வகுப்பு மட்டுமே படித்த ஒரு ஏழை விவசாயி. என்கிட்ட சொல்லுவாங்க, தம்பி நீ மட்டும் படிச்சுட்டேன்னா பெரிய வேலைக்கு போறது இல்லடா, எது ஒண்ணுகிட்ட இருந்து போனாலும் இந்த கல்வி மட்டும் போகாதும்பாங்க. அப்பா சொல்றாங்களே நானும் படிச்சேன். இப்ப இதை எதுக்கு உங்ககிட்ட சொல்றேன் தெரியுமா? நான் உயிராக நேசித்து உடுத்தி இருந்த காக்கி உடை பணி நிறைவுக்கு பிறகு என்னிடத்திலே இல்லை. நான் வாங்கிய பதக்கங்கள் ஜனாதிபதி பதக்கம் உட்பட என்னுடைய மார்பகத்தை அலங்கரிக்கவில்லை. ஆனால் மாணவர்களே, பெற்றோர்களே, புரிந்து கொள்ளுங்கள், என் தந்தை சொன்னதைப் போல நான் படித்த கல்வி மட்டும் என்னிடத்திலேயே இருக்கின்ற காரணத்தினால் உலகம் முழுவதும் சென்று உரை நிகழ்த்துகின்றேன் என்று உங்கள் முன் உரை நிகழ்த்தி கொண்டிருக்கேன். அவ்வளவுதாங்க. இதுக்கு தான் படிக்கணும். எது ஒன்னுட்ட இருந்து போனாலும் இந்த கல்வி மட்டும் ஒன்னுட்ட இருந்து போவே போகுது. அதனாலதான் பாரதி சொல்லுவாரு, என்னரும் தமிழ்நாட்டின் கண் எல்லோரும் கல்வி கற்று பன்னரும் கலைஞானத்தால் பராக்கிரமத்தால் உன்னத இமயமலை போல் ஓங்கிடும் கீர்த்தி பெற்று இன்புற்றார் என மற்றோர் இயம்பிட கேட்டிடல் என்னாலோ. தமிழ்நாட்டுல உள்ளவன்லாம் படிச்ச அறிவாளியா இருக்கான் அப்படிங்கிறத உலகத்துல உள்ளவன்லாம் பார்த்து கேட்டு ஆச்சரியப்படுற நாள் இருக்கு பாரு, அதுதான்டா உண்மையான சுதந்திரம். பாரதிதாசன் சொல்லுவாரு, எல்லா நலமும் ஈந்திடும் கல்வி இல்லா வீடு இருண்ட வீடுங்க, படிப்பிலார் நிறைந்த குடித்தனம் நரம்பில் துடிப்பிலார் நிறைந்த சுடுகாடுங்க, அறிவே கல்வியாம் அறிவிலா குடும்பம் நெறிகாணாமல் நின்றபடி விழும். படிப்பு இல்லைன்னா அப்பாட்ட பணம் இருக்குன்னு புள்ள படிக்க மாட்டான், அடுத்த தலைமுறையில விழுந்துரும். ஏழை பிள்ளையா இருப்பான், நல்லா படிப்பான், ஆலமரத்தை போல விழுது விட்டு வளரும்.
உலகத்திற்கே நிழல் கொடுக்கும். இந்த கல்வியால மட்டும்தான் அதை செய்ய முடியும். ஒண்ணு தெரிஞ்சுங்க, நீ எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனுக்கு மகனாக பிறந்தாலும் பெற்றோர்களிடமிருந்து சொத்தை பெறுவதைப் போல உங்களுடைய பெற்றோர்களிடமிருந்து இந்த கல்வியை எந்த கொம்பனாலும் கல்வியின் மூலம் கிடைக்கின்ற அறிவினை பெறவே முடியாது. தெரியுமா உங்களுக்கு? இந்த பேங்க் பேலன்ஸை நீ வச்சுக்க, இந்த வீட்டை நீ வச்சுக்க, இந்த காட்டை நீ வச்சுக்கன்னு சொல்ற மாதிரி யாருமே இந்த எம்ஏ டிகிரியை நீ வச்சுக்க, இந்த பிஹெச்டியை நீ வச்சுக்க அப்படின்னு பிள்ளைய கூப்பிட்டு அம்மா அப்பா கொடுக்க முடியாது. அதை நீ படிச்சுதான் பெறணும். அதுதான் கல்வியினுடைய சிறப்பே. பணக்காரர்களுடைய மாளிகையிலே பிறக்கின்ற பிள்ளைகளினுடைய கால்களை கூட தாங்குவதற்கு தோள்கள் காத்திருக்கின்றன. நம்மை போன்ற ஏழை குடும்பத்திலே பிறக்கின்ற பிள்ளைகளினுடைய தோள்களுக்கோ சுமைகள் காத்திருக்கின்றன. பணக்காரர்களுடைய மாளிகையிலே பிள்ளைகள் பிறக்கும் போதே வளர்ந்தே பிறக்கிறார்கள். நம்மை போன்ற ஏழை குடும்பத்திலே பிள்ளைகள் பிறந்துதான் வளர்கிறார்கள். நம்முடைய பெருமை என்ன தெரியுமா? வளர்ந்தே பிறப்பது வாரிசுரிமை, பிறந்து வளர்வதே பிறப்பின் பெருமை. அதை உங்களால் மட்டுமே நிரூபிக்க முடியும். அதற்கு கல்வி வேண்டும். உங்க அம்மா அப்பா அவ்வளவு பேர் இங்க வந்து உட்கார்ந்துருக்காங்கல்ல, இந்த ஒன்னே ஒன்ன சொல்லி நான் முடிக்கிறேன். அவ்வளவு பெற்றோர்கள் அங்க வந்து உட்கார்ந்துருக்காங்கல்ல. இப்ப சமீபத்தில் நடந்த சம்பவத்தை சொல்றேன். இந்த செல்போன் உங்க எல்லாரையும் எப்படியெல்லாம் வாழ்க்கையில மிகப்பெரிய லட்சியத்தை அடையாம கெடுக்குது. ஸ்டீவ் ஜாப் செல்போனை கண்டுபிடிச்சிட்டு பேசினா பத்து வருஷம் கழிச்சு, இங்கிலீஷ் புரிஞ்சுக்கிறீங்க அதனால இங்கிலீஷ்லயே சொல்றேன். Apple proved that a cell phone can change the world within ten years. Every once in a while a revolutionary product comes along and changes everything. This magical product reshaped the culture, shaken up the industries, put computer in millions of packets and made it possible to know everything within a few tap on the screen. நமக்கு வேண்டியதை மட்டும் எடுத்துக்கோ. ஒரு கையகல செல்போன் வந்து, if you do not separate yourself from distractions, the distractions will separate you from your goals. உண்டா இல்லையா பாரு. அப்போ செல்போனை எப்படி யூஸ் பண்ணணும்? தயவு செய்து மாணவர்களே, பதினேழு வயது நிரம்பிய பத்தாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு, பதினோராம் வகுப்பை சேர்ந்த மாணவர்கள் இருபத்தி ஏழு பேரு, உங்க அம்மா அப்பா டீச்சர்ஸ் எல்லாம் சொல்லாததை உங்களுக்கு சொல்றேன். இந்த செல்போன்ல நீங்க எவ்வளவு கேர்ஃபுல்லா இருக்கணுங்கிறது. உண்மையிலேயே செல்போன் என்பது ஒரு வரம், அது ஒழுங்காக உபயோகித்தால். இருபத்தி ஏழு பேரை அப்படியே அள்ளி கொண்டு போய்விட்டார்கள் காவல் நிலையத்திற்கு போலீஸ்காரங்க. எல்லாம் பதினோராவது பன்னெண்டாவது படிக்கிற பையன். காலையில ஐம்பத்தி நாலு பேர் பெற்றோர்கள் கண்ணீரோட காவல் நிலைய கதவுகளை போய் தட்டுறாங்க. என் புள்ள பேர் பேப்பர்ல வந்துடக்கூடாது, பாஸ்போர்ட் கிடைக்காது அப்படின்லாம் வரிசையா சொல்றாங்க. இப்படி சொன்னோன்னா, இந்த மாதிரி போய் நின்னோன்னா சரி பிள்ளைங்க கெட்டு போயிடக்கூடாதுன்னு எழுதி வாங்கிட்டு அனுப்பிச்சு விடுறாங்க. இதை ஏன் உங்ககிட்ட சொல்றேன்னா, இந்த செல்போன் இருக்க, எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க நினைச்சோன்னா செல்போனை எடுத்து பேசாதீங்க. Stop, think and then touch. யாருக்கிட்ட பேசணும்னு நினைச்சுக்கிட்டு எடுத்து பேசிட்டு வச்சிருங்க. சும்மா சும்மா எடுத்தீங்கன்னா இந்தியர்கள் வந்து ஒரு நாளைக்கு நூற்றி ஐம்பது முறை செல்போன் எடுக்கிறீங்களா? நீங்க ஒரு நாளைக்கு மூன்று மணி நேரத்துக்கு மேல செல்போன்ல செலவு பண்றீங்களா? நினைச்சு பாருங்க. அப்படின்னா செல்போனை நம்ம யூஸ் பண்றோமா, செல்போன் நம்மளை யூஸ் பண்ணுதான்னு? இந்த இடத்துல மிக முக்கியமா நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது, ஒரு கையகல செல்போன் வந்து ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையில உள்ள இடைவெளியை ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிவிட்டது. இரவு ஒன்பது மணிக்கு மேல் செல்போன் போர்வைக்குள்ளே எரிகின்ற செல்போன் வெளிச்சத்தினால் பல குடும்பங்கள் இருளிலே மூழ்கி கொண்டிருக்கின்றன. நிறைய பிள்ளைங்க இந்த செல்போனை எப்படி யூஸ் பண்றதை தெரிஞ்சுங்க. நிஜ உலக ஆபத்திலிருந்து பிள்ளைகளை காப்பாற்ற என்னெல்லாம் செய்வீங்களோ, பெற்றோர்கள் இந்த நிழல் உலக ஆபத்திலிருந்து பிள்ளைகளை காப்பாற்ற அத்தனையும் செய்யுங்க. அது மட்டும் இல்ல, நேரிலே பேசுவதற்கு சங்கோஜப்படுகின்ற எதையும் செல்போனிலே பகிர்ந்து கொள்ளாதீர்கள். பின்னால உட்கார்ந்திருக்கிற அம்மா அப்பாலாம் நீங்க வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல முன்னேறணுங்கிற ஒற்றை காரணத்தோட வந்து உட்கார்ந்துருக்கிறாங்க. இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய துயரமான கண்ணீருங்கிறது பெற்றோர்களுடைய கண்ணீர் தான். நான் உலகம் பூரா போய் பேசுறவன். உங்களுக்கு கிடைச்ச அம்மா அப்பா மாதிரி யாரும் கிடைக்கல. நீங்க இந்த பள்ளிக்கூடத்துல படிக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் உங்களோட அறிவோ மதிப்பெண்களோ அதெல்லாம் இல்ல. வயலிலும் வரப்பிலும் வெயிலிலும் மழையிலும் அலுவலகத்திலும் வீட்டிலும் முதுகெலும்பொடிய பாடுபடுகின்ற அப்பாவையும் முழு வயிறு காணாமல் உன்னை வளர்க்கின்ற அம்மாவையும் நீ பெற்றிருக்கின்ற காரணத்தினால் இந்த பள்ளியில படிக்கிற அந்த கண்கள்ல கண்ணீர் வருவதற்கு நீ ஒருபோதும் காரணமாக இருந்து விடாத. உன் படிப்பின் மூலமாக மட்டும்தான் அதை செய்ய முடியும். நீங்கள் எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும். உங்களிடத்தில் இல்லாம இல்லாத நிலை வேண்டும்.
அருளென்னும் அன்பின் குழவி பொருளென்னும் செல்வச் செவிலியால் உண்டு முயூவ விளக்க உரை.
வாய்ப்பிற்கு நன்றி, வணக்கம்.
அன்பினால் பெறப்பட்ட அருள் என்று கூறப்படும் குழந்தை பொருள் என்று கூறப்படும் செல்வமுள்ள செவிலித் தாயால் வளர்வதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அன்பு பெற்றெடுத்த அருள் என்னும் குழந்தை பொருள் எனப்படும் இன்பம் தரும் வளர்ப்பு தாயால் வளரும். கலைஞர் விளக்க உரை. அன்பு என்கிற அன்னை பெற்றெடுக்கும் அருள் என்கிற குழந்தை பொருள் என்கிற செவிலித் தாயால் வளரக்கூடியதாகும். அருளென்னும் அன்பின் குழவி பொருளென்னும் செல்வச் செவிலியால் உண்டு முயூவ விளக்க உரை. அன்பினால் பெறப்பட்ட அருள் என்று கூறப்படும் குழந்தை பொருள் என்று கூறப்படும் செல்வமுள்ள செவிலித் தாயால் வளர்வதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அன்பு பெற்றெடுத்த அருள் என்னும் குழந்தை பொருள் எனப்படும் இன்பம் தரும் வளர்ப்பு தாயால் வளரும். கலைஞர் விளக்க உரை. அன்பு என்கிற அன்னை பெற்றெடுக்கும் அருள் என்கிற குழந்தை பொருள் என்கிற செவிலித் தாயால் வளரக்கூடியதாகும். அருளென்னும் அன்பின் குழவி பொருளென்னும் செல்வச் செவிலியால் உண்டு முயூவ விளக்க உரை. அன்பினால் பெறப்பட்ட அருள் என்று கூறப்படும் குழந்தை பொருள் என்று கூறப்படும் செல்வமுள்ள செவிலித் தாயால் வளர்வதாகும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. அன்பு பெற்றெடுத்த அருள் என்னும் குழந்தை பொருள் எனப்படும் இன்பம் தரும் வளர்ப்பு தாயால் வளரும். கலைஞர் விளக்க உரை. அன்பு என்கிற அன்னை பெற்றெடுக்கும் அருள் என்கிற குழந்தை பொருள் என்கிற செவிலித் தாயால் வளரக்கூடியதாகும். அருளென்னும் அன்பின் குழவி பொருளென்னும் செல்வச் செவிலியால் உண்டு முயூவ விளக்க உரை. அன்பினால் பெறப்பட்ட அருள் என்று கூறப்படும் குழந்தை பொருள் என்று கூறப்படும் செல்வமுள்ள செவிலித் தாயால் வளர்வதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அன்பு பெற்றெடுத்த அருள் என்னும் குழந்தை பொருள் எனப்படும் இன்பம் தரும் வளர்ப்பு தாயால் வளரும். கலைஞர் விளக்க உரை. அன்பு என்கிற அன்னை பெற்றெடுக்கும் அருள் என்கிற குழந்தை பொருள் என்கிற செவிலித் தாயால் வளரக்கூடியதாகும். அருளென்னும் அன்பின் குழவி பொருளென்னும் செல்வச் செவிலியால் உண்டு முயூவ விளக்க உரை. அன்பினால் பெறப்பட்ட அருள் என்று கூறப்படும் குழந்தை பொருள் என்று கூறப்படும் செல்வமுள்ள செவிலித் தாயால் வளர்வதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அன்பு பெற்றெடுத்த அருள் என்னும் குழந்தை பொருள் எனப்படும் இன்பம் தரும் வளர்ப்பு தாயால் வளரும். கலைஞர் விளக்க உரை. அன்பு என்கிற அன்னை பெற்றெடுக்கும் அருள் என்கிற குழந்தை பொருள் என்கிற செவிலித் தாயால் வளரக்கூடியதாகும். அருளென்னும் அன்பின் குழவி பொருளென்னும் செல்வச் செவிலியால் உண்டு முயூவ விளக்க உரை. அன்பினால் பெறப்பட்ட அருள் என்று கூறப்படும் குழந்தை பொருள் என்று கூறப்படும் செல்வமுள்ள செவிலித் தாயால் வளர்வதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அன்பு பெற்றெடுத்த அருள் என்னும் குழந்தை பொருள் எனப்படும் இன்பம் தரும் வளர்ப்பு தாயால் வளரும். கலைஞர் விளக்க உரை. அன்பு என்கிற அன்னை பெற்றெடுக்கும் அருள் என்கிற குழந்தை பொருள் என்கிற செவிலித் தாயால் வளரக்கூடியதாகும். அருளென்னும் அன்பின் குழவி பொருளென்னும் செல்வச் செவிலியால் உண்டு முயூவ விளக்க உரை. அன்பினால் பெறப்பட்ட அருள் என்று கூறப்படும் குழந்தை பொருள் என்று கூறப்படும் செல்வமுள்ள செவிலித் தாயால் வளர்வதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அன்பு பெற்றெடுத்த அருள் என்னும் குழந்தை பொருள் எனப்படும் இன்பம் தரும் வளர்ப்பு தாயால் வளரும். கலைஞர் விளக்க உரை. அன்பு என்கிற அன்னை பெற்றெடுக்கும் அருள் என்கிற குழந்தை பொருள் என்கிற செவிலித் தாயால் வளரக்கூடியதாகும். அருளென்னும் அன்பின் குழவி பொருளென்னும் செல்வச் செவிலியால் உண்டு முயூவ விளக்க உரை. அன்பினால் பெறப்பட்ட அருள் என்று கூறப்படும் குழந்தை பொருள் என்று கூறப்படும் செல்வமுள்ள செவிலித் தாயால் வளர்வதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அன்பு பெற்றெடுத்த அருள் என்னும் குழந்தை பொருள் எனப்படும் இன்பம் தரும் வளர்ப்பு தாயால் வளரும்.
கலைஞர் விளக்க உரை. அன்பு என்கிற அன்னை பெற்றெடுக்கும் அருள் என்கிற குழந்தை பொருள் என்கிற செவிலித் தாயால் வளரக்கூடியதாகும். அருளென்னும் அன்பின் குழவி பொருளென்னும் செல்வச் செவிலியால் உண்டு முயூவ விளக்க உரை. அன்பினால் பெறப்பட்ட அருள் என்று கூறப்படும் குழந்தை பொருள் என்று கூறப்படும் செல்வமுள்ள செவிலித் தாயால் வளர்வதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அன்பு பெற்றெடுத்த அருள் என்னும் குழந்தை பொருள் எனப்படும் இன்பம் தரும் வளர்ப்பு தாயால் வளரும். கலைஞர் விளக்க உரை. அன்பு என்கிற அன்னை பெற்றெடுக்கும் அருள் என்கிற குழந்தை பொருள் என்கிற செவிலித் தாயால் வளரக்கூடியதாகும். அருளென்னும் அன்பின் குழவி பொருளென்னும் செல்வச் செவிலியால் உண்டு முயூவ விளக்க உரை. அன்பினால் பெறப்பட்ட அருள் என்று கூறப்படும் குழந்தை பொருள் என்று கூறப்படும் செல்வமுள்ள செவிலித் தாயால் வளர்வதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அன்பு பெற்றெடுத்த அருள் என்னும் குழந்தை பொருள் எனப்படும் இன்பம் தரும் வளர்ப்பு தாயால் வளரும். கலைஞர் விளக்க உரை. அன்பு என்கிற அன்னை பெற்றெடுக்கும் அருள் என்கிற குழந்தை பொருள் என்கிற செவிலித் தாயால் வளரக்கூடியதாகும்.